There are five steps, ஐந்து விதமான ஸ்டெப் இருக்கு. இப்ப அதை பத்தி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். Step number one,
அந்த போனி எடுத்து போனி வேறு
active candidate list. இது என்ன? நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வச்சு ஒரு பெயர் பட்டியல் தயாரிக்கணும். Step number two, constantly expand list. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய லிஸ்ட்டை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்றது, அதிகப்படுத்துறது. Step number three, raise your awareness. உங்களுடைய விழிப்புணர்வை ஜாஸ்தி பண்றது. Then fourth one, never prejudge. யாரையுமே முன்கூட்டியே இவர் செய்வாரு செய்ய மாட்டாரு, இவர் செட் ஆவாரு செட் ஆக மாட்டாருன்னு முடிவு பண்ணாதீங்க. Step number five, purpose on network. ஒரு பர்பஸாவே புதிது புதிதாக உங்களுடைய நெட்வொர்க்கை பில்ட் பண்றது. இப்ப ஒவ்வொரு ஸ்டெப்பும் டீட்டெயிலா பார்க்கலாங்க. Step number one, make a comprehensive list, active candidate list. இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் இதுல பெயர் எழுத ஆரம்பிக்கும். இது எப்படி எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க போன்ல ஏ டு இசட் எடுங்க. பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க, அதை வச்சு ஒரு லிஸ்ட் எழுதுங்க. கணவன் மனைவி அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாம் வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் உட்காந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஆல்பம், வீட்டுல மேரேஜ் ஆல்பம் இருக்கும், வேற ஏதாவது வீட்டுல ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஆல்பம்லாம் இருக்கும். அதெல்லாம் உட்காந்து பரட்டினீங்கன்னா ஒவ்வொருத்தரா யாரு எந்த ஊர்ல இருக்கிறாங்க என்ன ஏது எல்லாம் தெரியும். அதெல்லாம் பெயர் பட்டியல எழுதுங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த பெயர் பட்டியல் ஒவ்வொரு பேரா எழுத ஆரம்பிங்க. Empty your mind and paper. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உங்க மைண்டை வந்து எம்டி, ஃபர்ஸ்ட் எம்டி பண்ணிருங்க. ஏன்னா இவருக்கு செட் ஆகாது, அவருக்கு செட் ஆகாது, அது அப்படி ஆகாது, இது இப்படி ஆகாதுன்னு பல விஷயங்களோட தான் உள்ள போடுறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் செட் ஆகும், எல்லாத்துக்கும் இந்த வியாபாரம் செட் ஆகும். ஓகேங்களா? நிறைய பேத்துக்கு செட் ஆகும். அவருக்கே செட் ஆகலன்னா கூட வியாபாரம் செட் ஆகக்கூடிய ஒருத்தர் அவருக்கு கான்டாக்ட் இருக்கும், நீங்க அவரை நேரா போக முடியாது. Because உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல அவர் இல்லை. அதனால இவருக்கு செட் ஆகும் அவருக்கு செட் ஆகும் நீங்க யோசிக்க வேண்டாம். உங்க கூட யார் ஒர்க் பண்ணாங்க, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, எந்த காலேஜ்ல படிச்சீங்க, எந்த வீட்டுல எல்லாம் குடியிருந்தீங்க, எங்க எந்த கம்பெனி எல்லாம் ஒர்க் பண்ணீங்க, கூட ஒர்க் பண்ணவங்க யாரு, இப்படி எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி நீங்க இந்த லிஸ்ட் ஒண்ணு தயார் பண்ணுங்க. Everyone should have this list. இந்த வியாபாரத்தை நீங்க Proveda வியாபாரத்தை வியாபாரமா செய்றீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட் இருக்கும். Step number two.
Constantly expand your list. தொடர்ச்சியாக உங்களுடைய பெயர் தினைக்கு ரெண்டு பேர்த்த ஆட் பண்ணலாம். எப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு கோர் ஸ்கில். நம்ம பிசினஸ் என்ன? நம்ம பிசினஸ் நிறைய பேர் பொருள் விற்கிறதுன்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம பிசினஸ் என்னன்னு சொல்லிட்டோங்க, லீடர்ஷிப்னு சொல்லிட்டோம். அதுல முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிசினஸ்க்கு என்ன தேவைன்னா பீப்புள் ஸ்கில் தேவை, மக்களோட பழகக்கூடிய விதம் தேவை, மக்களோட பண்பா பழ அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு பைக்ல போய் சிக்னல்ல நிக்கிறீங்க, பக்கத்துல பைக்ல நிறைய பேர் நிப்பாங்க. திரும்பி பாருங்க, திரும்பி பாத்தீங்கன்னா கையில கொஞ்சம் கடுகு இருந்துச்சுன்னா போட்டீங்கன்னா, அவங்க முகத்துல போட்டீங்கன்னா கடுகு பொரிஞ்சிடும், எல்லாம் உருன்னு நிப்பாங்க. ஓகேங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த மாதிரி இடங்கள்ல பார்க்கும் போதே அவங்கள பார்த்த உடனே ஒரு ஸ்மைல் பண்ணணும். Why I'm telling this? நம்ம business people business. People attract பண்ணணும், மேக்னெட் மாதிரி அட்ராக்ட் பண்ணணும். உங்களை சுத்தி மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க போற இடத்துல நிறைய மக்களை சந்திக்கிறீங்க. ஓகேங்களா? அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல மக்கள் தொகை பஞ்சமே இல்லை. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. நம்ம வியாபாரத்திற்கு தேவையான ரா மெட்டீரியல் இங்க நிறைய இருக்கு. ஓகேங்களா? நூத்தி நாற்பது கோடி மக்கள். அப்ப உங்களை சுத்தி எல்லாமே வாய்ப்பு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஓகேங்களா? நீங்க எப்படி இதை பாக்குறீங்க? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் போறீங்க? ஓகே, ஒரு விஷயம் யோசிச்சுக்கோங்க, அவர் கொடுக்கலாமா கொடுக்கலாமா, இந்த யோசனை எல்லாம் வரும். பட் ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, உங்களை சுத்தி இருக்கிற நூறு பேர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நூறு பேர்த்துக்கு நம்மளோட பொருள் தேவை. அப்ப இந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த நூறு பேர்த்துல தொண்ணூத்தி ஏழு பேர்த்துக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் தேவை. ஏதோ வாய்ப்பு கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ, ஓகேங்களா? இப்ப இன்னைக்கு வந்து புதன்கிழமை, இன்னைக்கு நீங்க காலையில எந்திரிச்சு இப்ப பவர் மார்னிங் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டீங்க. அட்டன் பண்ணிட்டு எங்கெல்லாம் வெளியே போறீங்க? ஸ்கூலுக்கு போறீங்க, ஓகேங்களா? குழந்தைய போய் ஸ்கூல்ல விட போறீங்க, வந்துட்டு உங்க ஆபீஸ் போறீங்க, போகும்போது பஸ்ல போறீங்க அல்லது பைக்ல போறீங்க, யாராவது லிஃப்ட் கேக்குறாங்க, ஓகேங்களா? ஒரு பேங்க்குக்கு போறீங்க, எங்கெல்லாம் போறீங்க, உங்களை சுத்தி ஏதோ ஒரு கடைக்கு போறீங்க, உங்களை சுத்தி எல்லாம் ஒரு டீ சாப்பிட போறீங்க, உங்களை சுத்தி மக்கள் கிரௌடு நிறைய இருக்கு. அதுல நீங்க விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா தினைக்கு ஒரு ரெண்டு பேர்த்த உங்க லிஸ்ட்ல ஆட் பண்ணுங்க. தினைக்கு ஒரு ரெண்டு பேர், ஓகேங்களா? ஒரு டீ சாப்பிட போறீங்க, பக்கத்துல டீ சாப்பிடுறாரு, ஓகேங்களா? அப்படியே பேச்சு கொடுக்கலாம். பேச்சு கொடுத்து ஓகேங்களா, அவங்களுடைய பேரு கான்டாக்ட் நம்பரை வாங்கிடலாம். ஓகே, வாட்ஸ்அப்ல ஹாய் பை அனுப்புங்க. அப்புறம் நம்ம ப்ராசஸ்ல கொண்டு வந்துருங்க. அந்த மாதிரி தினைக்கு ரெண்டு பேர்த்த ஆட் பண்ணுங்க. தினைக்கு ரெண்டு பேர்த்த ஆட் பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துல முந்நூறு நாள் மட்டும் இதை செஞ்சீங்கன்னா வருடம் அறுநூறு பேர், அஞ்சு வருஷத்துல மூவாயிரம் பேர் இருப்பாங்க உங்க லிஸ்ட்ல. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இது ஒரு ஸ்கில். இதுல ஒவ்வொருத்தரும் டெவலப் ஆகணும். Then third என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரைஸ் your awareness. உங்களுடைய விழிப்புணர்வை ஜாஸ்தி பண்ணுங்க.
ஒரு சர்க்கரையை தூணிங்கன்னா எறும்பு உடனே வருது. Because அந்த இயற்கையோட ஃப்ரீக்குவன்சிக்கு அந்த எறும்பு டியூன் ஆயிருக்கு, அந்த டியூனப்ல இருக்கு. அப்ப இறைவன் நமக்காக என்ன பண்றாருன்னா நிறைய ப்ராஸ்பெக்ட நமக்கு அனுப்புறாரு. அவங்க எல்லாம் வந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா blue diamond, crown executive, crown ambassador, இந்த மாதிரி நிறைய லெவல் புறவேதால சாதிக்கிறதுக்கு உண்டான ப்ராஸ்பெக்ட அனுப்பிக்கிட்டு இருக்காரு. அந்த எறும்பு எப்படி விழிப்புணர்வோடு இருக்கோ நம்மளும் அந்த மாதிரி விழிப்புணர்வோட இருந்தோம்னா அந்த கிரவுன் எக்ஸிக்யூட்டிவ், கிரவுன் அம்பாசிடர், இன்னும் பெரிய லெவல் வளரக்கூடிய சாதனையாளர்கள் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. நீங்க விழிப்புணர்வுல இருந்தீங்கன்னா பிடிச்சுக்கலாம். அந்த விழிப்புணர்வு எப்பவுமே இருக்கணும். த்ரீ ஃபீட் ரூல், உங்களுடைய மூன்று அடிக்குள்ள வரக்கூடிய அத்தனை பேரும் உங்களுடைய ப்ராஸ்பெக்ட். நீங்க விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா அதுல மேக்சிமம் இருக்குல்ல ப்ராஸ்பெக்டா கன்வெர்ட் பண்ணிடலாம். ஓகே, எப்பவுமே விழிப்புணர்வுல இருங்க. தென் ஃபோர்த் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெவர் ப்ரீ ஜட்ஜ். இவருக்கு செட் ஆகும், அவருக்கு செட் ஆகாது, இவர் செய்ய மாட்டாரு, இவர் சும்மா இருக்காரு அதனால இவர் செய்வாரு, இவர் பிஸியா இருக்காரு செய்ய மாட்டாரு, ஏதாவது ஒரு ரீசன் உள்ள போடுறாங்க. அவர் ஏற்கனவே பணக்காரர் செய்ய மாட்டாரு அப்படிலாம் நீங்களா ஒரு விஷயத்த உள்ள போடாதீங்க. ஏன் அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு லீடர் சொன்னார், ஒரு அஞ்சு ஆறு பேரு வரிசையா பேர் சொன்னார். சார் இவங்க எல்லாம் பார்க்கணும், இவங்க எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு. என்னன்னு கேட்டா, சார் இவர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கார் சார், எங்க சொந்தக்கார பையன் சார், வேலை இல்லாம ஆறு மாசமா இருக்கார் சார், இவரை போய் பார்த்துருவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு தான் சொல்றாரு. யாரெல்லாம் சும்மா இருக்காங்களோ அவங்க பேரை சொல்றாரு. அப்ப அவர் மைண்ட்ல என்ன போட்டிருக்காருன்னா, வேலை இல்லாத ஆளுங்களுக்கு தான் இது செட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரா சொல்றாரு. இவர் புதுக்கோட்டையில் இருக்கார் சார், இவர் திருநெல்வேலியில இருக்கார் சார், இவங்க எல்லாம் பாத்துடலாம் சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு. என்ன ரீசன் சார் அப்படின்னு கேட்டா, இவங்க எல்லாம் வேலை இல்லாம இருக்காங்க. அப்ப மைண்டுக்குள்ள என்ன உள்ள போயிருக்குங்கிறத பாருங்க. வேலை இல்லாதவங்களை பார்க்கலாம்னு சொல்றது ஒரு பக்கம், அதுல இன்னொரு கருத்து என்ன இருக்குன்னா, வேலையில் இருக்கிறவங்க பிசினஸ் பண்றவங்க இதுக்கு வரமாட்டாங்கன்னு ஒரு மைண்ட்ல போட்டிருக்கிறாரு. அதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நெவர் ப்ரீ ஜட்ஜ். ஓகேங்களா? ஏற்கனவே யாரு பிஸியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வியாபாரத்தின் வலிமை இன்னும் கூடுதலாக புரியும். ஓகேங்களா? யா ஒருத்தர் ஒண்ணுக்குமே ஆக மாட்டாருன்னு நினைப்பீங்க, அவருடைய நண்பர் ஒருத்தர் சூப்பர் பர்ஃபார்மர் இருப்பார். ஓகேங்களா? அவர் ஒண்ணுக்குமே ஆக மாட்டாருன்னு நினைப்பீங்க. ஈவன் என்ன சொல்றது, below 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 average person, அவரால் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பிவி ஜென்ரேட் பண்றதுக்கே பொட்டன்ஷியல் இல்லாதவர்னு வச்சுக்கோங்க. ஆனா அவருடைய கான்டாக்ட்ல பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் பிவி போடுறதுக்கு உண்டான பொட்டன்ஷியல் உள்ள நண்பர் இருப்பார், நண்பரோ உறவினரோ. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெவர் ப்ரீஜட்ஜ். எங்கெல்லாம் பாக்குறீங்களோ எல்லாமே வாய்ப்பை கொடுக்கணும் எல்லாத்துக்கும், அந்த மனநிலைக்கு வாங்க. அதுல சில ஃபில்டர் இருக்கு, அது எப்படிங்கிறத உங்க அனுபவத்துல கிடைக்கும், உங்க அப்ளைனோட நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெவர் ப்ரீஜட்ஜ். லிஸ்ட்டை ஜாஸ்தி பண்ணுங்க. ஓகேங்களா? லிஸ்ட்ல டெய்லி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்க விழிப்புணர்வை ஜாஸ்தி பண்ணுங்க.
பண்டிகை போடுறாங்க.
நெவர் ப்ரீஜட்ஜ். முன்னாடியே இவருக்கு செட் ஆக ஆகாதுன்னு நினைக்காதீங்க.
நாளைக்கா?
Then fifth point, last but not the least, network on purpose.
இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்பஸாவே புதுசு புதுசா நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணுங்க.
அம்மா சொன்னாங்க.
இது எப்படி சார் பண்றது?
ஆ
ஒரு ஸ்கூல்ல உங்க குழந்தை படிக்கிறாங்க, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போறீங்க, ஓகேங்களா?
சாப்பிட்டு நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னாங்க.
பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போறீங்க, போகும்போது அங்க கான்டாக்ட்ஸை பில்ட் பண்ணுங்க. உங்க குழந்தை காலேஜ்ல படிக்கிறாங்க, காலேஜுக்கு போறீங்க, ஓகேங்களா? அங்க என்ன கான்டாக்ட்ஸை பில்ட் பண்ணலாம்? அது மாதிரி ஜிம்முக்கு போறீங்க, அங்க இருக்கிற கான்டாக்ட்ஸ். ஒரு பார்க்குக்கு போறீங்க, ஓகேங்களா? அதுல கிடைக்க கான்டாக்ட்ஸ். அடுத்து வேற ஜிம்மு, வேற பார்க்கு, ஓகேங்களா? இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு புதுசு புதுசா கான்டாக்ட்ஸை உருவாக்க முடியுமோ அதெல்லாம் உருவாக்கும், ஓகேங்களா? அது மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பர்பஸா உங்களுடைய நெட்வொர்க், உங்களுடைய ஓகேங்களா சர்க்கிளை நீங்க பெருசு பண்ணுங்க.
நீ மகனை விட்டு போங்க.
இப்ப ஒரு நெவர் ப்ரீஜட்ஜ்.
நாங்க கொண்டு போய் விட்டுட்டு போயிடுறோம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
போங்க.
இன்னைக்கு நம்ம அக்டோபர்